வந்தே மாதரம். நம்ம சென்னை உயர் நீதிமன்றத்தை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பொதுநல வழக்கு தான். நான் வந்து பொதுநல போராளிங்கிறது நண்பர்களுக்கு தெரியும். ரெண்டு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ண 2019இல் அக்டோபர் மாதம் விசாரணைக்கு வந்தது. முதலாவது ஒன்று என்னென்னா, அந்த மழைநீர் வடிகால் கால்வாய்னு கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல சென்னை நகரம் பூரா, இப்போ எல்லா இடத்துலையும் கட்டுறாங்க போல இருக்குது. அதில் வந்து தண்ணி வடியாது, மழைநீர் வடிகால் கால்வாயில் தண்ணி வடிகிறதில்ல, அது தண்ணி வருஷம் பூரா தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகுது, மலேரியா டெங்கு வருதுன்னு சொல்லி கார்பரேஷன் இணையதளத்தில் இருக்குது 2014இல். நான் 2013ல இதை மேலோட்டமாக சொல்லி ஒரு கேஸ் போட்டேன். அப்புறம் தான் ஜட்ஜி அதை தள்ளுபடி பண்ணிட்டார். அதுக்கப்புறம் நான் சரி விடுங்கடா, நீங்களும் ஆச்சு உங்கள் கோர்ட்டு ஆச்சுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை வந்ததுனால போகலை. அதுக்கப்புறம் இந்த 2019இல் கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு அவங்களுக்கு அடிச்சுட்டு உடனே சரி நம்ம கண்டிப்பாக போனோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிஐஎல் போட்டு இதை சைட் பண்ணி அது விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்தவுடனே அவர் வந்து ஒத்தி வச்சார். நவம்பர் மாதம் ஒத்தி வச்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் என்ன கேட்டேன்னா, மழைநீர் வடிகால் கால்வாய் வேண்டாம், மழைநீர் சேகரிப்பு வீட்டுக்கு வீடு மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ண சொல்கிறீங்களா, அந்த மாதிரி நல்லா விஞ்ஞானபூர்வமாக கிரவுண்ட் வாட்டர் இம்ப்ரூவ் ஆகும், மழைநீர் சேகரிப்பு பண்ண சொல்லுங்கள், உத்தரவு போடுங்க ஐயான்னு கேட்டிருந்தேன். ஆனால் அவர் நவம்பர் மாதம் வரும்னு சொன்னார். இந்த நவம்பர் வரல, அடுத்த நவம்பர் வந்து 5 வருஷம் முடிஞ்சு போச்சு. அந்த வழக்கை லிஸ்ட்டில் கொண்டு வரவே மாட்டாங்கிறாங்க. நானும் பெட்டிஷன்லாம் போட்டு போட்டு பார்த்தாச்சு. அதே மாதிரி இன்னொன்று, குண்டுக்குழி சாலைகள் ரோடெல்லாம் எவ்வளோ கேவலமாக இருக்குது, அதில் காவல்துறை எவ்வளோ மெத்தன போக்கா இருக்காங்கிறத சுட்டி காட்டி அது ஒரு வழக்கு போட்டேன். அதை ஏன் அந்த கேஸை எடுக்கவே மாட்டாங்களான்னு தெரியல. 2002இல் ரிலையன்ஸ்காரங்க மொபைல் கேபிள் போடுறாங்க. 2003இல் மண்ணடியில் அந்த கேபிள் மழை நீரில் பட்டு 2 பேர் செத்து போயிடுறாங்க. 2002இல் அடையார் கேட்டு ஒரு பக்கத்தில் ஒரு ஆள் குழியில் விழுந்து செத்து போகிறாரு. அது ரிலையன்ஸ்காரன் சரியாக முடிஞ்சு குழியை சரியாக மூடாதனால. இதெல்லாம் பழைய விஷயத்தெல்லாம் சைட் பண்ணி போட்டேன். அந்த 2 கேஸும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது சில பேர் கோர்ட்டில் போய் மென்ஷன் பண்ணுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. நான் 2000இல் தான் அந்த கோர்ட்டுக்கெல்லாம் போக ஆரம்பித்தேன். அப்போ என் தந்தை தியாகி நெல்லை ஜெயமணி ஜெயலலிதா மேலே 2 கேஸ் போட்டிருந்தார். கேஸ் போட்டு அந்த கேஸ் போட்டு ஒரு வக்கீல் வச்சு போட்டால் அந்த வக்கீல் காசு வாங்கிட்டாரா. அதனால் நான் பழைய காங்கிரஸ்காரர் தான், ஆனாலும் காசு வாங்கிட்டு அப்படியே விட்டுட்டார் அந்த கேஸை. அவர் இறந்த அப்புறமா அந்த கேஸை எங்கள் அப்பா பேரில் நான் இம்ப்ளீட் பண்ணேன். போய் மென்ஷன் பண்ணுவேன், மென்ஷன் ஃபஸ்ட் பெஞ்சில் போய் மென்ஷன் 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 பண்ணுவேன் பண்ணுவேன், கேஸ் எடுக்கவே மாட்டாங்க. கடைசியில் ஜெயலலிதா மேலே போட்டு அந்த 2 கேஸும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போவும் வயசாகி போச்சு இந்த கிழவனுக்கு, 73 வயசு ஆகி போச்சு, இப்போ செத்து போகிறான், இவன் போக போகிறான், எதுக்கு இப்போ போய் அந்த மழைநீர் வடிகால் கால்வாய் கேஸையும் ரோட்டு கேஸையும் கொண்டு வரணும்னு சொல்லி உயர் நீதிமன்றம் தூங்கிக்கிட்டு இருக்கு. ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டால் கோர்ட்டில் நம்ம போலீஸு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன சார் நீங்கள் உயர்நீதிமன்றத்தை கிண்டல் பண்ணி போகிறீங்களா சார்? என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் நண்பர்கள், கொஞ்சம் நிதி உதவி பண்ணுங்கள். வந்துன்னா பெரிய 100 அந்த போஸ்ட்டு நாங்கள் ரிட் பெட்டிஷன் நம்பர்லாம் போட்டு ஒரு 1000 பெட்டிஷன் போஸ்ட் அடித்து மெட்ராஸ் பூரா ஒட்டி விடலாம். கொஞ்சமாக ஜனங்களுக்கு சொரணம் வரும். இல்லை அந்த மழைநீர் வடிகால் காலை வேலை வடியாது, தண்ணி வடியவே வடியாது. எல்லாம் சென்னை நகரம் ஃப்ளாட்டாக இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் நிதி உதவி பண்ணுங்கள். பாட்புக்கு வேணுங்க. நிதி உதவி பண்ண விரும்புபவர்கள் GPay 7358673176, GPay 7358673176. நன்றி, ஜெய்ஹிந்த்.